வாழ்க வளமுடன். வெற்றியூர் முருகானந்தம் அவர்கள் ஒரு கேள்வியை கேட்டுள்ளார்கள். பஞ்சபூத தத்துவங்களை எந்தெந்த கிரகங்கள் ஆளுமை செய்கின்றது என்று கேட்டிருக்கின்றார். இது சாதாரணமாக அடிப்படை ஜோதிடத்திலேயே இந்த கேள்விக்கான விளக்கம் வந்துவிடுகின்றது. நான் என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு 1ஆம் பாகத்திலேயே இதற்குரிய விளக்கங்களை ஆதாரபூர்வமாக தெளிவாக விளக்கியுள்ளேன். எனினும் அவர் கேள்வியாக கேட்டுவிட்டதனால் இதற்கு ஒரு விளக்கம் சொல்வது கடமையாகின்றது. எனவே அவர் கேட்ட பஞ்சபூத தத்துவங்களை முதலில் நெருப்பு தத்துவத்தை எடுக்கும் பொழுது நெருப்பு கிரகங்களாகிய சூரியன், செவ்வாய் ஆகிய இருவரும் நெருப்பு எனும் பஞ்சபூத தத்துவத்தை ஆளுமை செய்கின்றார்கள். அதற்கு அடுத்து நீர் என்கின்ற தத்துவத்தை எடுக்கும் பொழுது நீர் கிரகங்களாகிய சந்திரன், சுக்கிரன் ஆகிய இருவரும் நீர் எனும் பஞ்சபூதத்தை ஆளுமை செய்கின்றார்கள். அடுத்து காற்று எனும் பஞ்சபூத தத்துவத்தை எடுத்துக்கொண்டோமானால் அதற்கு உரிய கிரகம் புதனாகும். புதன் பஞ்சபூத தத்துவத்தில் உள்ள காற்றுக்கு ஆளுமை பெறும் கிரகமாகும். அதை அடுத்து நிலம் என்கின்ற தத்துவத்திற்கு சனி காரகத்துவம் பெறுகின்றார், ஆளுமை கர்த்தாவாகின்றார். ஆகவே நிலம் என்பது சனிக்கு உரியதாகும். அடுத்து ஆகாயம். ஆகாயம் எனும் பஞ்சபூத தத்துவம், அதற்கு ஆளுமை பெறுகின்ற கிரகம் குருவாகும். எனவே ஆகாயம் என்பது குருவினுடைய ஆதிபத்தியத்தில் வருவதாகும். சிலர் சனியை ஆகாயத்திற்கும் நிலத்தை குருவுக்கும் கூட சொல்லுவது உண்டு. ஆனால் உண்மையில் சரியான உண்மையான வழிமுறை என்னவென்றால், நிலத்துவம் சனிக்கு மட்டும்தான், ஆகாயம் குருவுக்கு மட்டும்தான். அதற்கு உரிய விளக்கங்கள் என்ன என்பதை என்னுடைய ஜோதிட ஆராய்ச்சி திரட்டு 1ஆம் பாகத்தில் விளக்கமாக கொடுத்துள்ளேன். எதனால் இப்படி சொல்லப்படுகின்றது, எதனால் இவர்களுக்கு எல்லாம் இந்த பஞ்சபூத தத்துவத்தின் ஆளுமை பிரித்து கொடுக்கப்பட்டிருக்கின்றது என்பது தெளிவாக விளக்கப்பட்டுள்ளது. அதை படித்தால் தெரிந்து கொள்ளலாம். நன்றி, வணக்கம், வாழ்க வளம்.